Kankaani இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமும் இல்லை காணுங்கால். கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவழிந்தாரே. இங்கு கால் என்பது காற்று என்பதை குறிக்கிறது. இறைவன் காற்றாக இருக்கிறான். காற்றாக மட்டுமல்ல, பஞ்சபூதங்களாகவும் அவனே இருக்கின்றான். பஞ்சபூதங்கள் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பனவாகும். இந்த பஞ்சபூதங்களுக்கு அந்நியமான பொருள் என்று எதுவும் இல்லை. எனவே இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். நம்மை கண்காணித்து கொண்டும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து யாருக்கும் துன்பம் விளைவிக்காமல், பிறர் பொருளை அபகரிக்காமல் நல்வழியில் நடந்து இறைவன் அருளை பெறுவோமாக. வாழ்க வளமுடன். ஓம் நமசிவாய.